வடமதுரை அருகே திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் கார் கவிழ்ந்து விபத்து. கேரளாவைச் சேர்ந்த நான்கு பேர் காயம். வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கேரளா மாநிலம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீகுமார், தொழிலதிபர். இவரது மகள் ஸ்ரீபிரியா. இவர் திருச்சியில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் மனிதவள மேம்பாட்டு அலுவலராக பணிபுரிகிறார். இந்நிலையில் இவரை சொந்த ஊருக்கு அழைத்துச் செல்வதற்காக ஸ்ரீகுமார், அவரது மகன் அர்ஜுன், மகள் ஸ்ரீபிரியா, இவரின் நண்பர் அஜித்குமார் ஆகியோருடன் திருச்சியிலிருந்து பாலக்காடு நோக்கி சொகுசு காரில் நான்கு பேரும் வந்து கொண்டிருந்தனர். காரை அஜித்குமார் ஓட்டியுள்ளார். இந்நிலையில் அப்போது கார் திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் வடமதுரை அருகே உள்ள தாமரைப்பாடி பகுதியில் வந்து கொண்டிருந்த போது திடீரென்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி சாலையின் சென்டர் மீடியனை தாண்டி எதிர்ப்புறம் உள்ள சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கார் நொறுங்கியது. காரில் பயணம் செய்த நான்கு பேரும் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த வடமதுரை தேசிய நெடுஞ்சாலை ரோந்து பிரிவு போலீசார் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வடமதுரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.